Hello viewers, Siragadikka Aasai new promo. சாப்பிடாது இருந்து இருந்து ரோகிணி டக்குன்னு பார்த்தீங்கன்னா வாமிட் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்த உடனே வாமிட் எடுக்கிறா. உடம்புக்கு ரொம்ப முடியாது போயிடுச்சு போல. ஏங்க அதெல்லாம் சும்மா ட்ராமாங்க, நீங்கள் போயிட்டு அதுக்கெல்லாம் போயிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கெல்லாம் கவலைப்பட்டு ஆகுத சொல்லுங்கன்றாங்க. அவள் ரொம்ப பக்கா கிரிமினல், அவள் பேச்செல்லாம் யாரையும் நம்பாதீங்கன்றாங்க. எல்லாரும் நம்பணும்னு வேணும்னே பிளான் பண்ணிட்டு இருப்பாவ அப்படின்ட்டு எல்லாமும் சொல்கிறாங்க. விஜய் பேசுகிற ஒவ்வொரு விஷயமே வந்து அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது. சரி, ஏன் ஆன்ட்டி நம்மளை இந்த அளவுக்கு வந்து நினைக்கிறாங்க, அவங்க பேசுறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க ரோகிணி. அதுக்கப்புறமா இந்த இடத்துல வாமிட் எடுத்து அந்த இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. உடனே டாக்டர் வர சொல்லி செக் பண்ணி பார்த்தா கன்சீவாக இருக்காங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. டாக்டர் இப்பயாச்சும் உண்மையை சொல்லுங்க, ஏன்னா ஏற்கனவே கன்சீவாக இருக்கான்னு சொல்லி எங்களை ஏமாத்துறவ தான் இவ அப்படின்றாங்க. இல்லை உண்மையை தான் சொல்கிறேன், உங்க கன்சீவாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் அந்த அளவுக்கு சந்தோஷப்படல. ஏன்னா இவளை வந்து மன்னிக்க முடியாது, ஏன்னா இவ எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்கா, இவ கன்சீவ் ஆனான்னு தெரிஞ்ச உடனே நம்ம சந்தோஷமா இவளை ஏற்றுக்கணுமா அப்படின்ட்டு விஜய் பார்த்தீங்கன்னா அப்பயுமே வெறுக்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல ரோகிணி வந்து ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் மனோஜ் நம்மளுக்குன்னு ஒரு வாரிசு வரப்போகுதுன்ட்டு மனோஜ் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank.